ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, வாழ்க்கையில் ஒரு சிலர் உன் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாக இருப்பார்கள். இன்னும் சிலர் உன் மனதிற்கு பாடம் புகட்டி அனுபவம் என்ற நினைவுகளை பரிசளித்திருப்பார்கள். அவர்கள் உன்னை காயப்படுத்தினார்கள், உனக்கு துரோகம் செய்தார்கள், உனக்கு கஷ்டத்தை கொடுத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டால் அப்பொழுதெல்லாம் நீ அமைதியாயிரு. உன்மேல் படர்ந்துள்ள கர்மா என்ற தூசியை அவர்கள் துடைத்து எடுக்கிறார்கள். ஒருவர் உன்னை அவமானப்படுத்தினால் அவர் உனக்கு நல்லது செய்கிறார் என்று அர்த்தம். அந்த கர்மத்திலிருந்து யாரும் தப்புவதும் இல்லை. எல்லோரும் அதே மாதிரியான சூழ்நிலைகளை சந்தித்துத்தான் ஆக வேண்டும். நீயும் தலை உயர்ந்து எடுக்கும் காலத்தில் நுழைந்து விட்டாய். எது வந்தாலும் அதை நேருக்கு நேர் சந்தித்து துணிச்சலுடன் தாண்டிச் செல்லும் மனது இதற்கு முன்னர் உன்னிடத்தில் இருந்ததா? யோசித்துப்பார். இப்பொழுது உன் பாதையில் உன் வெற்றிக்கு தனியாய் உழைக்கத் தொடங்கிவிட்டாய். உண்மைதானே? இனிமேல் உனக்கு வெற்றி கொண்ட நேர்முகம்தான். தடைகளை தகர்த்து உன் தடயங்களால் உன் வாழ்க்கை வெற்றியாய் அமையப் போகிறது. உன் வாழ்வில் நீ பார்த்த விஷயங்கள் உன் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. அதையொட்டி மனதளவில் உள்ள பாதிப்பு தான் உன் எண்ணங்களாய் இப்பொழுது வெளிப்படுகிறது. உனது ஆதங்கம் அம்மாவிற்கு நன்றாக புரிகிறது. உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது, ஏன் இந்த நிலை என உன்னுடைய கண்ணீர் அனைத்திற்கும் என்னிடம் பதில் இருக்கிறது. ஆனால் அவற்றையெல்லாம் உண்மையான மனதோடு ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வருவதில்தான் உனக்கு பிடிவாத குணம் இருக்கிறது. அது என்றைக்கு மறைகிறதோ அன்று உன்னிடத்தில் ஆசைப்பட்ட அனைத்து மாறுதல்களும் நடக்கும். நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை அம்மா ஏற்றுவேன். என்னிடமாவது உன் பிடிவாதத்தை விட்டுவிடு. அம்மாதான் உனக்கு எல்லா உரிமையும் உண்டுதான். ஆனாலும் உன்னை திருத்துவது எனது பணி, உன்னை நேர்வழிப்படுத்துவது எனது பணி. உன்னை நல்ல ஒரு சந்தோஷமான மனநிலையோடு அன்பான குடும்பத்தினருடன் வாழச் செய்வது அம்மாவின் முக்கிய பணி. அதற்காகத்தான் கூறுகிறேன். அம்மா கூறுவதை காது கொடுத்து கேள். பிடிவாதம் பிடிக்க வேண்டாம். ஒரு இடத்தில் நீ வேண்டாம் செல்லாதே என்றால் செல்லாதே, அதை விட்டுவிடு. அதுதான் உனக்கு நல்லது. மீறிச் சென்றால் வருந்தப்போவது நீதான். உனக்காக அதை மாற்றப்போவதும் நான் தான்.
நம் இருவருக்குள்ளும் தான் அனைத்து செயல்பாடுகளும். அம்மா கூறுவதை கேட்டு நடந்தால் இருவருக்கும் சந்தோஷம். புரிகிறதா தங்கமே? அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் sakthi.